Tamil Astro Life YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த திசைகள் அவர்களுக்கு சாதகமான திசைகளாக இருக்கின்றன, என்னென்ன தானங்கள் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க முடியும் என்பதை பற்றியும், அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அதிதேவதைகள் மற்றும் அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தானங்கள் கொடுக்க வேண்டும். நம்ம இப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், நம்ம வீட்டில் 4 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அல்லது 5 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஒரே தானம் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை அத்தனை பேருக்குமே மாற்றம் வந்துருமான்னா இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அதிபதிகள் இருக்காங்க, ஒவ்வொரு கிரக ரீதியான அமைப்பு ரீதியான அதிபதிகள் இருக்காங்க, அதிதேவதைகள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருக்கு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும். இப்போ நமக்கு லோன் வேணும் அப்படின்னா நம்ம பேங்க்கில் போய் கேட்கலாம், அல்லது பணம் கொடுத்து மாற்றி விடுற நம்மளுடைய பக்கத்தில் இருக்க வட்டி கொடுத்து வாங்குறவங்கள்ட்ட கேட்க முடியும். கறிக்கடைக்காரங்கிட்ட போய் பணம் வேணும்னு கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பலசரக்காரங்கிட்ட போய் எனக்கு ஒரு 50,000 கொடுங்க நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பணம் இருக்கும், பட் அவங்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. பணம் கொடுக்கறதுக்குன்னு யார் பொறுப்பு இருக்கோ அவங்க தான் அதை கொடுக்க முடியும். அதே மாதிரி நமக்கு எந்த விஷயத்தில் மாற்றம் ஏற்படுத்தணும்னு சொல்லி நம்மளுடைய இறைவன் யாரை நமக்கு நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ, நமக்கு எந்த விஷயத்தை நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ அந்த விஷயத்தை நம் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் துன்பங்களும் விலகி அதிர்ஷ்டங்கள் அதிகமாகுவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதற்காக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவருக்கேற்ற செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திர ரீதியாக எடுத்த ஒரு சின்ன பொது பலன்கள் தான். நிறைய இருக்குது. ஒரு நட்சத்திரம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு நட்சத்திரக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், மிக அதிகமான விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களை எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், நீங்கள் செய்கின்ற தானங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு போடுறேன்.
அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசியிலும் இருக்கிறது, அதே போல் நம்மளுடைய கும்ப ராசியிலும் இருக்கிறது. ரெண்டு ராசிக்குமே அதிபதி சனீஸ்வர பகவான் தான். ஓகேவா? ஸோ நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வடக்கு திசை முன்னேற்றமான சூழ்நிலைகளையும் வெற்றிகரமான ஒரு அமைப்பையும் உருவாக்கி தரும் திசையாக கருதப்படுகிறது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் வஸ்திரம் தானமாக கொடுக்கலாம். யாருக்கெல்லாம் வயதான முதியவர்களுக்கோ, ஊனமற்றவர்களுக்கோ, அல்லது ஆதரவற்றவர்களுக்கோ, அல்லது குழந்தைகளுக்கோ, அல்லது நம்மளுடைய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்கும் யூனிஃபார்ம் அணிந்து வேலை பார்க்கும் துறைகளுக்கு வஸ்திரம் தானமாக வழங்குவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான காலமாக உறுதியாக இருக்கும். உங்களுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரராணி உங்களுடைய அதிதேவதனாக வருகிறார். நீங்கள் கணபதியை மனதார வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு அற்புதமான செயல்பாடாக கருதப்படுகின்றன. நம்ம அடுத்து பார்க்க போகிறது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராசி கும்பராசியில் தான் சதய நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறது. அதிபதி யார்? நம்மளுடைய கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் பார்க்குறோம். நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். உங்களுக்கு ஏற்ற திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை. நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய சந்தனம் தானமாக கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு மொட்டை போடும்போது தானமாக சந்தனத்தை கொடுக்கலாம். அதுக்கடுத்தபடியாக கோயில்களில் சந்தன தானம் அபிஷேகத்தை கொடுப்பது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு தேவதனாக யமன் வருகிறார். உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகதேவதைகள் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலையை உறுதியாக உருவாக்கும் என பார்க்கிறோம். அதுக்கடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலும் இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியிலும் இருக்கிறது. குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கிழக்கு திசையை நோக்கி பயணிப்பது, கிழக்கு சார்ந்த வீடுகள் இருப்பது, கிழக்கு சார்ந்த பகுதிகளில் அலுவலகம் வைத்துக் கொள்வது மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் வந்து பார்த்தீங்கன்னா பொன் தானமாக கொடுக்க வேண்டும். கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, அதேபோல் கல்யாணம் முடிக்கிறதுக்காக நகை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு, பெண்களுக்கு நீங்கள் நகையை தானமாக கொடுப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக ஏற்படும். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வமான குலதெய்வத்துக்கோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ நகைகள் ஏதாச்சும் உண்டியில் காணிக்கையாவோ அல்லது கோயில் அம்மனுக்கு வந்து ஒரு நகை நீங்கள் வாங்கி கொடுப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க முடியும். உங்களுடைய அதிதேவதன் யார் பார்த்தீங்கன்னா குபேரன் உங்களுடைய அதிதேவதனாக வருகிறார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வராக மூர்த்தி வழிபாடு உங்களுக்கு ஏற்படும் தடைகளை நீக்கி நீங்கள் வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்க மிகப்பெரிய அற்புதமான ஒரு வழிபாடாக உறுதியாக இருக்கும்.
நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய நட்சத்திர ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் மற்றும் வழிபாடுகள் என்பதை மிக உங்களுக்கு துல்லியமாக கணித்து குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க கட்டாயமாக அதை கடைபிடிங்க. இது ஒரு பொதுவான பலன்கள், ஆனால் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்களாக உறுதியாக இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நீங்கள் செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள், உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தி ரீதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கால அளவு, எந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாங்கிறத அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அதற்கான கட்டணத்தை செலுத்திய பிறகு உங்களுக்கு முன்பதிவு செய்து ஜாதக பலன் மிக துல்லியமாக தெளிவாக எடுத்துரைக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன் என குறிப்பிடுகிறேன். மேலும் ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, என்னோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கேள்விகள் யாருக்கும் இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்தை கணித்து கூற உறுதியாக முடியும். பிரசன்னம் என்ற அற்புதமான கலைகள் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய குருநாதர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கூற காத்திருக்கிறேன். ஜாதகம் இல்லாதவர்களும் பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து ரீதியான குறைபாடுகள் ஏதேனும் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே போனதுலேருந்தே எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வாஸ்து ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட உறுதியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டும் எங்களை மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.